ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு நல்லதொரு அதிசயம் நடக்கும். ஆம் செல்லமே, உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. உன் சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். ஆம், இது என்னுடைய உத்தரவு கூட. இன்னும் சிறிது நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் சாயப்பா உன்னோடு பேசுவேன். முழு நம்பிக்கையுடன் கேள். எப்போதாவது தான் இந்த நல்லதொரு வாய்ப்பை உனக்கு கிடைக்கும். நழுவ விடாதே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொன்னேன். நிச்சயமாக இது கடைசி நாள் தான். எப்படி நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. என் செல்லமே, உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டும்தான். இப்போதிருக்கும் நிலை கூடிய விரைவில் நல்லதொரு விதமாக மாறும். கலங்காதே. உன் சாயப்பா மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய வாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் உள்ளதாகவும், ஏன் சில நேரங்களில் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்தும் உன் மனது கவலையோடு இருக்கிறாய். சாயப்பா யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழித்து கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து வெளிவர முயற்சி செய்கிறாள், ஆனால் உன்னால் முடியவில்லை. கவலைப்படாதே. என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வா. அங்கு என் ஆசீர்வாதமும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும். அங்கே யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு நல்லதொரு வழிகளை சொல்லுவேன். செல்லமே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது. வளமுடன் வாழ என் ஆலயத்திற்கு வா. நான் எல்லா உயிர்களிடத்திலும் உறைந்து இருப்பவன். எனக்கென நீ தனியாக நெய்வேத்தியம் படைக்காவிட்டாலும் நீ எதை உண்ணும் போது என்னை நினைவில் மட்டும் வைத்து கொண்டால் நான் அதையே பிரசாதமாக ஏற்றுக்கொள்வேன். இந்த உலகமே தலகீழாக மாறட்டும், நீ கலக்கம் அடையக்கூடாது. ஏனென்றால் என் செல்ல குழந்தை உன்னை காப்பது எனது முதல் கடமை அல்லவா? ஆகவே எந்த ஒரு செயலை தொடங்கும் முன் சாயி சாயி என்று நீ என்னை முழுமையாக நினைத்துக்கொள். எது நல்லது, எது கெட்டது, இது சரியா தவறா என்று எடுத்துச் சொல்வேன் உனக்கு.
ஏனென்றால் சதா சர்வகாலமும் உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றுவேன். உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்று எனக்கு தெரியாதா? சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை நீ கூறினால் என்றும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் ஏன் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவேன். என்னுடைய உற்று நோக்கு பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும் என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுகளையும் என் நாமத்தையே சுவையென கூறும் உன் நாக்கையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். கவலைப்படாதே, உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொன்னேன். நிச்சயமாக இது கடைசி நாள்தான். உன்னை யாரெல்லாம் தாழ்வாக பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. உன் சாய்பாபாவின் ஆலயத்தில் நிச்சயமாக நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் சாயப்பாதான் நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படுவாய் என் செல்லமே. தேவையான சமயத்திலெல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் உதவி செய்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் என் செல்ல பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி சென்று கொண்டிருக்கிறேன், உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன்னை வழி நடத்தி செல்வதும் எல்லாம் உன் சாயப்பா நான் தானே. இதையெல்லாம் என்னுடைய கடமை அல்லவா? என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகமே வேண்டாம். உன்னை இக்கட்டான சூழலில் இருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய். 4 பேருக்கு நல்லது செய்தால் உனக்கு 10 மடங்கு நல்லதொரு நன்மை தேடி வரும். தர்மம் தலைகாக்கும் என் செல்லமே. பிறகு உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழவே நான் ஆசைப்படுவேன். நீ வளமுடன் நலமுடன் வாழ என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு இருக்கும் என் செல்லமே. வெற்றி என்பது தற்செயலாக யாருக்குமே கிடைக்காது. நீ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறையா பாடங்கள் இருக்கிறது. தன்னுடைய செயலாக கிடைப்பதுதான் முழு வெற்றி. புரிகிறதா? நீரைப் போல எந்த செயலா எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் ஜெயிக்க முடியும். ஆனால் முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசிக்க வேண்டும். புரிகிறதா?
உன் கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர அது பாரமாக இருக்கக்கூடாது. உன் மனதை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். நீ நினைக்கும் எண்ணம் உயர்வாக இருக்க வேண்டும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் சாதனை புரிவது எளிதான காரியம். மனதில் உள்ள காயங்களுடன் நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிதல்ல. எவ்வளவு கொடியது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால்தான் உனக்கு எந்த காரியமும் பெரிதாக தெரியவில்லை. உன் சமாளிக்கும் திறமையும் பொறுமையையும் நினைத்து உன் சாயப்பாவுக்கு மிக்க சந்தோஷம்தான். மகிழ்ச்சிக்கான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள் உள்ளன. மகிழ்ச்சிக்கான வாழ்க்கைக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, சூழ்நிலைகளை மாற்றிக்கொள். இல்லை என்றால் சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாற்றிக்கொள், உன்னை மாற்றிக்கொள். உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கொள். உனக்கு பாதுகாவலனாக எப்பொழுதும் உன் சாயப்பா நான் நிற்பேன். எவ்வளவு பெரிய சோதனைகளாக இருந்தாலும் என் சாயப்பா என்னை பார்த்து கொள்வார் என்ற மன தைரியத்தோடு நீ போராடி வா. மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. நான் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதை முதலில் தெரிந்து கொள். நீ பிறரை பற்றி அறிய வேண்டாம், ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். புரிகிறதா? பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விட்டுள்ளேன். உன்னுள் இனி புலம்பியதெல்லாம் போதும் போதும் என் செல்லமே. இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு பொன்னான காலம்தான். நான் சொல்வதை ஒரு முறை கேள் என்று சொன்னேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்டாய். நீ எதையும் தேடி போக வேண்டாம், அதுவே உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. மகிழ்ச்சியோடு இரு. இது சாய்பாபாவின் உத்தரவு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.